தன் கணவன் தனக்கு மட்டுமே சொந்தமானவன் என்பது பெண்களின் ஆழ்மன உணர்வு. ஆனால் அதற்கு எதிராகவோ குறுக்காகவோ யாரேனும் வந்துவிட்டால் அந்த பெண் பெண்ணாகவே இருக்க மாட்டாள். அப்படி கோபத்தில் பொங்கும்போது இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் காற்றில் பறந்து போய்விடும். அப்படி கோவையில் நடந்த செய்திதான் இது. புது திருமண ஜோடி ஒன்று கோவை சாய்பாபா கோவிலுக்கு வந்தது. இவர்கள் கிணத்துக்கடவு பகுதியைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு 5 நாட்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. கோவிலின் நுழைவாயிலில் செல்லும்போது கணவனின் கையில் வேறொரு பெண்ணின் பெயர் பச்சை குத்தி இருப்பதை மனைவி பார்த்தார். இதனால் அதிர்ச்சியுற்று கணவரிடம் இது யார் பெயர் என்று கேட்டார். அதற்கு அந்த கணவன் தனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டதாகவும் ஒரு குழந்தை கூட இருப்பதாகவும் தெரிவித்தார். அத்துடன் தனக்கு நிறைய பெண்களுடன் தொடர்பு இருக்கிறது என்றும் கூறியுள்ளார். இதனை கேட்டு கோபமும் ஆத்திரமும் அடைந்த அந்த புது மணப்பெண் கோவில் வாசல் என்றும் பாராமல் கணவனை சரமாரியாக அடிக்க தொடங்கிவிட்டார். கோவிலுக்கு வந்தவர்கள், சாலையில் சென்று கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் இதனை வேடிக்கை பார்க்க கூடிவிட்டனர். கணவனை மனைவி வெளுத்து கட்டி அடித்து கொண்டிருப்பதை விலக்கிவிட யாருமே முன்வரவில்லை. இதில் கோவிலுக்குள் தரிசனம் செய்ய சென்ற சிலர் இந்த காட்சியை செல்போனிலும் படம் பிடிக்க துவங்கிவிட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் இது பற்றி சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் சென்று முறையிடுங்கள், இப்படி ரோட்டில் நின்று கலாட்டா செய்யலாமா என்று இருவருக்கும் அறிவுறுத்தினர். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.